கொழும்பில் தாய் ஒருவரை கொடூரமான முறையில் படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட பகுதியில் கை கால்கள் மற்றும் துடப்பை கைப்பிடியால் தனது தாயை அடித்துக் கொன்ற ஒருவரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட நபர் தெமட்டகொட ஆராமய பிளேஸைச் சேர்ந்த சால்வம்மா என்ற அறுபத்தைந்து வயதுடைய பெண்மணி என தெரியவந்துள்ளது. கடந்த பனிரெண்டாம் திகதி சந்தேக நபர் பணம் கேட்டு தாயை துன்புறுத்தியதாக போலீசார் மேற்கொண்டு வரும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கையால் அடித்து உதைத்து துடப்பத்தை பயன்படுத்தி காயங்களை ஏற்படுத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியதாக போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. வீட்டில் இருந்த உயிரிழந்தவரின் சகோதரி அவரை மருத்துவமனையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை. சம்பவம் குறித்து அக்கம் பக்கத்தினர் நான்கு நாட்களுக்கு பின்னர் அறிந்ததாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு சுவசரிய ஆம்புலன்ஸ் மூலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் இரண்டு நாட்களுக்கு பிறகு நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் மனைவி வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவரது ஒரே மகன் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த நாளில் கொச்சிக்கடை தேவாலயத்தில் இருந்தபோது உயிரிழந்து விட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நாற்பத்தி இரண்டு வயதான சந்தேக நபர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு அருகில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.